சார், உங்களுக்கு 73 வயதாகுதுன்னு சொல்லி அடிக்கடி சொல்றீங்க. அது நம்புறதுக்கு ரொம்ப கடினமா இருந்தாலும், ஆமா கடினமா இருந்தாலும் அதுதான் உண்மை.
முடியல தம்பி சொன்ன 40 வயசு நீ.
உணவு பழக்க வழக்கங்கள்ல நீங்க இன்னமும் கடைபிடிக்கிற சில விஷயங்கள் என்ன? இப்ப என்னன்னா 30 வயசுலயே ஹார்ட் அட்டாக் வருது, பல பேருக்கு மூட்டு பிரச்சனை அப்படின்றது வந்துடுது.
ஆமாம் சார்,
50 வயசுக்கு மேலனாலே அவங்க மாத்திரை இல்லாம அவங்க ஒரு நாளை கூட கடத்துறது இல்லை.
நடக்கிறது
இதுதான் உண்மையா இருக்கு. நீங்க 73 வயசுலயும் இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கீங்க. பல்லு, தலைமுடி, தோற்றம், எக்ஸசைஸ் எப்படி, உங்க உணவு பழக்கம் என்ன?
கிக்கு என்னன்னா சார், முதல்ல வந்து ஒழுக்கம். ஃபஸ்ட்டு வந்து ஒழுக்கம் சார். ஒழுக்கம்னா என்ன? இப்படி தான் வாழணுங்கிற ஒரு ஒழுக்கம் ஒன்று இருக்கு இல்லையா?
டிசிப்ளின் சொல்றீங்க சார்.
அதுதான் அந்த தான் ஒழுக்கம். அந்த ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கிட்டாலே நமக்கு எல்லாமே நம்மளை தேடி வரும். ஒழுக்கத்து கூட சிகரெட் குடிக்கக்கூடாது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிகரெட்டை எடுத்து ஒரு வெள்ளை துணியில் ஊதிங்கன்னா உடனே அது கரை பிடிக்கும்.
அந்த புகை.
ஆமாம், அப்போ அந்த கரை வந்து நம்ம நுரையீரலில் பிடிக்கும். நுரையீரல் காசு கொடுத்தா கூட வாங்க முடியாது இல்லை. சில பேர் நுரையீரலை வெட்டி போட்டுறாங்கலாம் சொல்கிறாங்க, இப்போ பார்த்துருக்கோம். அதுக்கு அந்த புகை பிடிக்கிறது இருக்கக்கூடாது. புகை பிடிக்கிறவங்க கூட நிற்கக்கூடாது.
ம்.
அப்படின்னாலும் ஆசன அவலத்தை ஆசனத்தில் சரி பண்ணணும். காலையில் இருந்தோம்னா கபால சுத்தின்னு ஒன்று இருக்குது. அது நமக்கு என்ன இருந்தாலும் உள்ளே இருக்கிறத வெளியே தெரியும். ஸோ அதை பண்ணணும். ரெண்டாவது வந்து சாப்பாடு வந்து அரிசி பழைய கஞ்சி சாப்பிட்டா காலையில் ரொம்ப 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 நல்லது, அமிர்தம். மென்று சாப்பிடணும், ஆனால் ஒழுங்கிடக்கூடாது, மென்று சாப்பிடணும். இட்லி சாப்பிடலாம், என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் இட்லினா கூட மென்று சாப்பிடணும். அதாவது நமக்கு வயிற்றுல வந்து பல்லு கிடையாது. வயிற்றுல ஒரு மெல்லிசாக ஒரு உமிழ் ஒரு நீர் போக்கும், அதை வந்து அரிக்கும். அந்த இப்போ நம்ம நிறையா சாப்பிடாம இருந்தாலும் குடல் அரிச்சிடும். அதான் குடல் அரிச்சு இந்த புண்ணு வந்துடும், குடல் புண்ணுலாம் வருது இல்லையா? அது வந்து சாப்பிடாம இருக்கிறது தான்.